நம்ம எல்லாருமே வேலை, வெளியே இப்படி பலரையும் சந்திக்கும் காலம் இது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு குணம், ஒரு ஒரு குணாதிசயங்கள் உண்டு. எல்லாவற்றையும் நாம் தாக்கு பிடிக்க வேண்டும் இந்த கலியுகத்தில். அப்படி இருக்கையில் இப்படிப்பட்ட அன்னையின் வடிவமான தேவியர்களின் அருள் நமக்கு நிச்சயம் இந்த கலியுகத்தில் தேவை. மீண்டும் மீண்டும் நான் சொல்வது ஒன்றுதான், எந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் தயவு செய்து யாருடைய தீமையையும் வேண்டாதீர்கள். உங்களுக்கு வந்திருக்கும் பிரச்சனையை அன்னை பார்த்து கொள்வாள் என்று நம்புங்கள். அவளிடமே விட்டு விட்டு மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். அன்னைக்கு தெரியும் யார் என்ன செய்யறாங்க, அவங்கள தண்டிக்கணுமா இல்லை நமக்கு சாதகமா மாத்தி விடணுமா, இல்லை அவங்கள நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வெளியாக்கணுமா, இல்லை நம்ம அவங்க இருக்கிற இடத்துல இருந்து வெளியாகணுமாங்கிறத அன்னை முடிவு செய்வாள். அதனால நம் வேலை என்ன? அன்னையை சரணடைந்து மந்திரத்தை சொல்லி அன்னையிடம் ஒரு கோரிக்கை, அம்மா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதை தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு மந்திரத்தை மட்டும் பாராயணம் செய்து அவளை ஆராதனை செய்து வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் மாறும். சரி வாங்க மந்திரத்துக்குள்ள போகலாம்.